கன்னியாராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, போட்டிகளில் வெற்றி அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தொழிலில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதனே பதினொன்றில் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியும் பன்னெண்டுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால செலவுகள் சுப செலவுகளாக வரும், ஏற்றமான செலவுகளாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தூக்கம் கெடக்கூடிய நல்ல வெற்றி செய்தி தரக்கூடிய மாதமாக இந்த விஸ்வாவசு ஆனி மாதம் அமையும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நவநீத கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.